Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ டூ ஏ வந்து நம்ம எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், எதை படிக்கிறது, எப்படி படிக்கிறது, எந்த மாதிரியான மனநிலைமையில நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. நம்ம ஆல்ரெடி வந்து குரூப் டூ டூ ஏக்கு வந்து எந்த ஸ்டடி பிளானை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் அந்த ஸ்டடி பிளான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அகாடமியோட புக்கு தான் இது. நான் தமிழுக்கு குரூப் ஃபோருக்காக வாங்கின ரெண்டு புக்கு இது. இந்த ரெண்டு புக்கையும் வந்து ஓரளவுக்கு நான் படிச்சுட்டு தான் போனேன் தமிழுக்கு. பட் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து நம்ம படிச்சுட்டு போனேன், புக்லேருந்து படிச்சுட்டு போனேன், எதுவுமே வரல. நிறைய கொஷின்ஸ் வந்து நமக்கு அவுட் சோர்ஸ்லேருந்து வந்து கே- கேட்டுடுறாங்க. இப்போ வந்து என்ன எனக்கு ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரூப் டூ டூ ஏக்கு வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மனநிலைமை வந்துச்சு. ஓகேங்களா? படிச்சு தான் ஆகணும். படித்தா தான் நம்ம ஏதாவது ஒர்க்குக்கு போக முடியும். ஏதாவது ஒரு ஹோப்பில் தான் நம்ம வந்து இந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாம் வந்து படிக்கவே ஆரம்பிச்சிருப்போம். என்ன அப்படின்னா, புக்கை வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணி, இன்னுமே வந்து படிக்கிற மைண்ட் செட்கே வரல. ஏன் அப்படின்னா, படித்தோம் படிக்க புக் எடுத்தாவே வந்து என்ன தோணுதுன்னா, நம்ம படிக்கிறது வந்து வருமா அப்படிங்கிறத தாண்டி நம்ம படித்த புக்லேருந்து வருமா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து டவுட்டாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து நம்ம படித்த கொஷின் வருமா அப்படின்னு நினச்சிட்டு போகிறத தாண்டி இப்போலாம் வந்து நம்ம படிக்கிற புக்லேருந்து வருமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு புக்கை நான் வாங்கி இதில் உள்ளதை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் குரூப் ஃபோருக்கு. ஆனால் அது யூஸ் இல்லை. இப்போ குரூப் டூ டூ ஏக்கும் அதே சிலபஸ் தான். இந்த புக்கை படிக்கிறதா இல்லை வேறு எதை படிக்கிறதா அப்படிங்கிறது என்னோடய கன்ஃபியூஷன். படிச்சு படிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி படிக்கிறதுக்கு ஒரு மனநிலைமை வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லணும். உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ வந்து நீங்கள் எப்படி நினச்சிட்ருக்கீங்க, எதை படிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட், தமிழுக்கு வந்து எதை படித்தா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது சஜஷன் இருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து எதை தமிழ் படிக்கிறது அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படி தான் சொல்லுங்கள். Okay friends, thank you.